நமது Nagendra Bharathi எப்படி என்ன சொல்ல போறாருன்னு கேட்போம்.
நன்றி சுந்தரராஜன் சார். வணக்கம் நண்பர்களே. தற்கால போர்க்காட்சி ஒன்றை பார்த்ததில் எழுந்த கவிதைக்குள் கதை, சுவர்களின் கதை. வரைந்துள்ள படங்களின் நிறங்கள் அழிந்து போய் கோடுகள் மட்டும் சிதறிய நிலையில் கோட்டின் பின்னிருக்கும் வாழ்க்கை ஓவியம் சுமந்து கொண்டிருக்கும் சுவருக்கு தெரியும். நண்டுகள் பொந்துக்குள் ஒளியாத காலம், நாய்களும் வீதியில் நடமாடிய காலம். இதோ துணையாய் நிற்கும் இந்த குட்டிச்சுவருக்கு பள்ளிக்கூடம் என்ற பெயர் இருந்த காலம். வீதிகள் இருந்தன, விளையாட்டு இருந்தது, வீடுகள் இருந்தன, மனிதர்கள் இருந்தார்கள். அவர்கள் இருந்ததால் வாழ்க்கை இருந்தது. பகலும் இருந்தது, இரவும் இருந்தது. இரைச்சல் இருந்தது, அமைதி இருந்தது. இன்பம் இருந்தது, துன்பமும் இருந்தது. துடைத்தால் போகும் துன்பம் அது, அணைத்தால் போகும் கண்ணீர் அது. அப்போதுதான் அந்த சுவரும் வீடாக இருந்தது. அவளும் இருந்தாள். அவளின் பயிற்சிக்கு கிடைத்த சுவரும் அப்போது இருந்தது வீட்டுக்கு உள்ளே. இயற்கை படங்களும் வாழ்க்கை படங்களும் அவளின் கையால் உயிரோடு அங்கே. உலைந்த படத்திலும் ஓடுகள் இங்கே, வரைந்தவள் மூச்சு போனது எங்கே? அவளும் போனாள், அவர்களும் போனார்கள். போனது போனதுதான், திரும்பாது காலம். பொசுங்கிய இயற்கை புதிய ஜென்மமாக, நசுங்கிய உயிரெல்லாம் பழைய நினைவாக குட்டி சுவர்களில் ஒளிந்து கொண்டு கொஞ்சம் கொஞ்சமாய் உதிர்ந்து கொண்டு இந்த சுவர்களின் கதைக்கு பின்னாலே கொடூரம் உண்டு, குண்டும் உண்டு. நன்றி.
ஆஹா! ஆஹா! ரொம்ப அருமையா இருந்தது.
Nagendra Bharathi, மீ விஸ்வநாதன், இல்லை நானே அப்படி கூட எழுதினா கூட கவிதையினுடைய சுருக்கத்தையே நாங்கள் பார்த்துட்டு இருப்போம். அதாவது கவிதை வடிவு எப்படி இருக்க வேண்டும், சொல்லக்கூடிய விஷயத்தை. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த நரசிம்மர் கதையில வந்து இப்ப நானோ மீ விஸ்வநாதனோ இல்லை நாகேந்திர பாரதியோ இந்திரா எழுதின அந்த கவிதை எழுதினா இதுல பாதி தான் எழுதியிருப்போம். நான் தூணா வரைஞ்சதுல நிறுத்தியிருப்பேன், அதுக்கு மேல போயிருக்க மாட்டேன். இப்படி கவிதையிலே சில டெக்னிக் இருக்கு. அந்த டெக்னிக்கை ஃபாலோ பண்றதுல வந்து மிகச்சிறந்த விற்பனர் Nagendra Bharathi. அதாவது அவருடைய உரைநடையும் அது மாதிரி இருக்கும். ரொம்ப மிகச்சிறந்த ஒரு பேசும்போது அது மாதிரி. நான் நாகேந்திர பாரதியை ஒரு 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 ஆளுமையாக, ஒரு முழுமை பெற்ற மனிதராக இங்கே சொல்றேன். இந்த கவிதை ஒரு எடுத்துக்காட்டு. சொல்றது எல்லாம் சொல்லக்கூடாது. The power The power rest in restraint என்பார்கள். இந்த ரெஸ்ட்ரெயின்ல தான் பவர் இருக்குங்கிறதுனால எல்லா பவரையும் காட்டிடக்கூடாது. In in restraint only the power remains. அதனுடைய அர்த்தத்தை வந்து நாகேந்திர பாரதியுடைய கவிதையில எப்பவும் காட்டலாம். அந்த சுவர் ஓவியங்கள்ல, சுவர்ல இருந்த குட்டி சுவர்ல அவர் அவர் சீனாவின் பெருஞ்சுவரை காட்டவில்லை, குட்டி சுவர் தான் காட்டினார். ஆனா அந்த குட்டி சுவரிலே இருக்கக்கூடிய விஷயத்தை அந்த குட்டி சுவரை பள்ளிக்கூடமா மாற்றி காட்டி விட்டார். அது நினைவலைகளில் பள்ளிக்கூடமா இருந்தது, கவிதையில பள்ளிக்கூடமாக மாறிவிட்டது. மிகச்சிறிய கவிதையா இருந்தாலும் மிகச் சிறந்த கவிதையாக அந்த கவிதை என்னுடைய காதுகளிலே வந்து சேர்ந்தது.